செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். பரணி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குருபகவான் இந்த வருட ஆரம்பத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருட ஆரம்பத்திலே நல்ல குருபலம் வருகிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருட ஆரம்பத்திலேயே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குருபகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது ராசிக்கு செல்கிறார். இந்த மூன்றாவது ராசி, அதாவது இரண்டாவது ராசி என்றால் ராசியிலிருந்து மூன்றாவது ராசிக்கு செல்கிறார். அந்த சமயத்தில் குருபலம் போய்விடுகிறது. இருந்தாலும் இந்த வருட ஆரம்பத்தில் நல்ல குருபலம் இருப்பதனால் ஆரம்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். அதன் பிறகு மூன்றாம் இடத்திலே மூன்றாவது ராசிக்கு குருபகவான் இருக்கும்போது நல்ல தைரியத்தை பெறுவீர்கள், புகழை பெறுவீர்கள், அந்தஸ்தை பெறுவீர்கள், தொழில்துறையிலே நல்ல மாற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த வருடத்திலே ஆரம்பத்தில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருட ஆரம்பத்திலே தொழில்துறையில் நல்ல லாபம் இருக்கிறது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் வருவதனால் செலவினங்களாகும். ஆனால் பரணி நட்சத்திரத்திற்கு நட்சத்திர அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு சனி நல்லவர். ஆகவே ஏழரை சனியை பற்றி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறிதும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு நன்மையே நடக்கும். நீங்கள் வென்றவனால் பாருங்கள், ஏழரை சனிக்கு முன்பை விட ஏழரை சனி பிடித்த பிறகு நன்றாக இருக்கிறது என்றுதான் நீங்கள் சொல்வீர்கள்.
இந்த பரணி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் பொதுவாக தரணியை ஆழ்வார்கள் என்று கூறுவார்கள். பரணியிலே பிறந்தவர்கள் தரணியை ஆழ்வான் என்பது பழமொழி. அதன்படி அவர்கள் எந்த நிர்வாகத்தில் வேலை செய்வர்களாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்தில் முதன்மை ஸ்தானத்தை எளிதில் பெறுவீர்கள். அதற்கான காலம் இந்த வருடம் கனிந்திருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலேயே நீங்கள் வேலை செய்கின்ற இடத்துல முதன்மை ஸ்தானங்கள் கிடைக்கும். மேலும் வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலே வேலை வாய்ப்புகள் கிடைத்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேதுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதன் மூலமாக லட்சுமிகரம் காத்திருக்கிறது. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேதுபகவான் வருகிறார். அந்த சமயத்திலே நன்மைகள் அதிகமாக பெறுவீர்கள். திருமணமாகி வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்தாலும் சுப விரயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்கான செலவினங்கள் இருக்கும். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்திற்கு லாபஸ்தானத்தில் மே பதினெட்டாம் தேதி முதல் ராகுவான் வர இருக்கிறார். அந்த சமயத்தில் தொழில்துறையில் நல்ல லாபம், முன்னேற்றம் காத்திருக்கிறது, சந்தோஷம் காத்திருக்கிறது. இந்த வருடம் பரணி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு குருபலம் என்பது பொதுவாக மிருகசீஷம் ஒன்று இரண்டு பாதங்களை வருகின்ற காலம் குருபலத்தின் உச்சகட்ட காலம். ஆகவே ஆரம்பத்தில் உங்களுக்கு திருமணம் முடிந்திருந்தாலும் திருமணம் நடப்பதற்கான காலம் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது சித்திரை மாதம். சித்திரை மாதம் இந்த வருடம் திருமணமாகாத பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு தொழில்துறையில் நல்ல மாற்றங்கள், சந்தோஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தாராள பணப்புழக்கங்கள் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக நீங்கள் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். முக்கியமாக பழம் வியாபாரம் செய்பவர்கள், தென்னை மர விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். இந்த வருடம் தென்னங்கள் என்ற ஒரு பானத்தை அரசாங்கம் ஊக்குவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். தொழில் விருத்தி நன்றாக இருக்கிறது. முக்கியமாக விவசாயிகள், தென்னை விவசாயிகள் நல்ல ஏற்றத்தை பெறுவார்கள். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசி சமாதானத்தை அடைவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைத்து அதன் மூலமாக மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்பது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏழரை சனி வந்த பிறகு அந்த மாற்றம் நிகழும்.
பரணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது பொங்கு சனியாகத்தான் இருக்கும். அதுவும் முக்கியமாக உத்தியோகஸ்தர்களுக்கு பொங்கு சனியாக இருக்கும். இடமாற்றங்கள் நீங்களாக செய்து கொள்ளலாம். தானாகவும் நல்ல இடமாற்றமே வரும், அல்லது நீங்கள் முயற்சி செய்தாலும் நல்ல இடத்துல இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நேரங்கள் என்று பார்த்தால் இந்த வருட ஆரம்பத்திலே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் வரை சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காலம். அடுத்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் இருக்கின்ற காலம். அதனுக்கு பிறகு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் ராகுவான் சஞ்சாரம் செய்கின்ற காலம். ஆக பொதுவாக இந்த வருடம் முழுமைக்குமே ஏதாவது ஒரு காரணத்தில் குருவினாலோ அல்லது ராகுனாலோ சனியினாலோ நிச்சயமாக நன்மைகளை பெறக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. ஏழரை சனியை பற்றி நிச்சயமாக கவலைப்பட வேண்டாம். அடுத்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றிவிட்டு வாருங்கள். ஏழரை சனியுடைய பிடி சிறிதும் உங்களுக்கு இருக்காது, பிடி தளரப்படும். நீங்கள் சந்தோஷமாக தொழிலை செய்து யோகமாக வாழலாம். அடுத்து ஒரு முறை அவசியம் ஒரு முறையாவது பரணிலே பிறந்தவர்கள் பட்டீஸ்வரம் சென்று அங்கே இருக்கின்ற அஷ்டபுஜ துர்க்கையம்மனை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அங்கே இருக்கின்ற துர்க்கையின் அஷ்டபுஜம் எட்டு கைகளுடன் கூடிய துர்க்கை, அந்த துர்க்கையை வழிபாடு செய்தால் தொழில்துறையிலே நல்ல வளர்ச்சி வீரம் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகள் நீங்கும். அங்கே சென்று அந்த கோயில் அர்ச்சகர்களிடம் கேட்டு எந்த பூஜைகள் செய்தால் நல்லது என்று கேட்டு தெரிந்து அதை செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் எப்படியும் பரணியிலே பிறந்தவர்கள் எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக பரணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.